ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Subscribe பண்ணி பாருங்கள். இன்னும் வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் கூட ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய இதில் வந்து நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக இருக்கும். அதோடு இல்லாமல் எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓடிடாதீங்க. நல்லா வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய டிப்ஸு தான் அதெல்லாம். ஃபஸ்ட்டு வந்து அதை பண்ணுங்கள். எந்த தவறான முடிவுக்கும் போயிட வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக என்னை நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனலை பாருங்கள். கம்பல்சரி ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களோட பிரச்சனை அத்தனையுமே தீர்ந்து போயிடும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 7 பொருள் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய லாக்கரில் வச்சுக்கோங்க. லாக்கர்லேயோ பர்ஸ்லேயோ இல்லை பணம் வைக்கிற இடம் எந்த இடமோ அதில் வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய பண மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல பண வரவும் ஏற்படும். நீங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற பணம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வந்து தனவரவு இருக்கும். பணம் வந்து வற்றவே வற்றாது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் லாக்கரில் வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னாக்கா, செம்பில் வந்து செம்பில் வந்து ஒரு காயின் வைங்க. அது எந்த காயினாக வேணாலும் இருக்கலாம். அது என்னன்னாக்கா பணம் வந்து உங்களுக்கு பண வரவுக்கு வர நெகட்டிவ் எனர்ஜிஸ் வரும் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். அது உங்ககிட்ட வந்து பணம் சேர்றதுக்கு வந்து வழியை ஓப்பன் பண்ணிவிடும். அதோடு இல்லாமல் உங்களை சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழிவகைகள் எல்லாம் அது வகுத்து கொடுக்கும். அடுத்தது வந்து ஒரு சில்வர் காயின் வைங்க. அது வந்து உங்களுக்கு லக்கெல்லாம் கொண்டு வரும். உங்களை மைண்டை வந்து காமாக வச்சுக்கும். அது அதாவது வந்து அப்படியே படபடான்னு இருக்க மாட்டீங்க, டென்ஷனாக இருக்க மாட்டீங்க. எப்போவுமே மைண்டு காமாக இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து லக்கு கொண்டு வரத்துக்கும் வந்து அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அப்புறம் இந்த 7 லக்ஷ்மி சோழின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும் பார்த்தீங்களா, ஒயிட்டில் எல்லோ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 7 லக்ஷ்மி சோழியை வைங்க. இது வந்து என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு சேவிங்ஸ் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து அன்னெசரி எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் கம்மி பண்ணிடும். இது வந்து பணம் வரத்துக்கு வந்து புது புது வழிகளையும் காமிக்கும். அப்புறம் வந்து 2 பட்டையோட ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைங்க. அது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு பணம் வந்து ஸ்டேபிளாக வர்றதுக்கு, அதாவது வந்து உங்களுக்கு எப்பவுமே பண வரவு இருந்துன்னு இருக்கும். அதோட பண வரவுல வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதுக்காக 2 பட்டையோட துண்டை வைங்க. அடுத்தது வந்து 5 ஏலக்காய். இந்த 5 ஏலக்காய் என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு பண வரவை வந்து அதிகப்படுத்தி உங்களுக்கு லக்கெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். உங்களுக்கு சில பேருக்கு வந்து எல்லாம் இருக்கும், ஆனால் லக்கே இல்லைம்பாங்க. அந்த லக்கெல்லாம் வரும் உங்களுக்கு. சடனாக வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடச்சி உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். 5 ஏலக்காவையும் வைங்க. அடுத்தது வந்து 7 கோமதி சக்கரம் வைங்க. இந்த 7 கோமதி சக்கரம் என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும் பண வரவுக்கு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு பயங்கரமாக வந்து வெல்த் அட்ராக்ட் பண்ணிட்டு வரும். நல்ல லக்கு வரும், குட் லக்கெல்லாம் வரும் அதில். அதனால 7 கோமதி சக்கரத்தையும் வைங்க. அடுத்தது வந்து மயில் இறகு 2, அதை வந்து கருப்பு த்ரெட்டால் கட்டி வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு ராகு கேது தோஷமோ சனி தோஷமோ இந்த தோஷங்கள், நெகட்டிவ் எனர்ஜிஸ், இந்த கண்ணு படுறது, இதெல்லாத்தையும் எடுத்துடும், ரிமூவ் பண்ணிடும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த திருஷ்டி தடங்கள் எல்லாமே நீங்கிடும். அப்புறம் வந்து 7 கருப்பு சோழி இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய சோழி, அது வந்து 7 வைங்க. இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு யாராவது இந்த பிளாக் மேஜிக் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது சூன்யம் வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் இது வந்து ரிமூவ் பண்ணிடும். யாருமே உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணத்தோட உங்களை நெருங்கவே முடியாது. அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டு வரும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுங்கனாக்கா, குங்குமப்பூ இருக்குது பார்த்தீங்களா, குங்குமப்பூ அது வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நிறைய வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. குங்குமப்பூவை வந்து கொஞ்சம் வைங்க. அது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸையும் ஒரு சக்ஸஸையும் கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே ஒரு சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கொடுக்கும். இந்த பொருட்களை வச்சு வைங்க. உங்கள் வீட்டில் கம்பல்சரி இந்த பொருள் இருக்கணும். நீங்கள் லாக்கரில் வைக்கிறீங்களோ எங்கே வைக்கிறீங்களோ தெரியாது. இந்த பொருட்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பணப்பஞ்சமே வராது. நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல இதை வைக்கலாம். ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து ஒரு பணவரவுலையும் சரி, ஒரு சக்ஸஸ்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீங்க. இது வச்சு பாருங்கள். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஆன்மீக பொருள் பர்சனலாக வேணும்னாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட இல்லாமல் HERBAL பொருட்கள் ஏதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு இயற்கை டை, இன்னும் வந்து உங்களுக்கு சுகருக்கு டயபெட்டிக்கு பவுடர், முட்டி வலி முழங்கால் வலிக்கு கஷாயம் பவுடர், ஹெல்த்துக்கு கஷாயம் பவுடர், எது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.